அண்ட் வணக்கம். இன்றைய MinKaithadi சேனலில் நீங்க பார்க்க போவது, வாருங்கள் சமையல் அறைக்கு. சமையல் அறையில் நீங்க பார்க்க போவது தக்காளி தொக்கு எப்படி செய்வது என்பது பற்றிதான். வாருங்கள் போவோம். தக்காளி தொக்கு. இந்த தக்காளி தொக்கு இருக்கிறதே, இது ஒரு எவர்கிரீன் ஐட்டம். எப்பவும் ஃபீல்ட் அவுட் ஆகாத சூப்பர் ஸ்டார். பாருங்களேன், இதை ஊறுகாயாக உபயோகப்படுத்தலாம். தொக்காக சூடு சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிடலாம். தோசை, சப்பாத்தி, பொங்கல், இட்லிக்கு தொட்டுக் கொள்ளலாம். தக்காளி சாஸாகவும் பிரெடல், பிஸாவில் தடவி சாப்பிடலாம். அதெல்லாம் ஏன் சும்மாவே சாப்பிடலாம். ஹார்லிக்ஸை அப்படியே சாப்பிட்ட தலைமுறை நாம். ஒரு 6 மாதம் வரை கெட்டுப் போகாமல் இருக்கணும், வெங்காயம் பூண்டு வேண்டாம், சுவையாக இருக்கணும் என்று விரும்புவோர் இதை இன்றே செய்து பாருங்கள். பொதுவா நல்லெண்ணெயில்தான் ஊறுகாய் தொக்கு செய்வார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் செய்யப்போவது கடலை எண்ணெயில் செய்யப்படும் தொக்கு. சந்தேகம் வேண்டாம், மனம் குணம் வாசம் எல்லாம் கேரண்டி. வாங்க சமையல் அறைக்கு போவோம். பொதுவாக செய்முறைக்கு தேவையான பொருட்களை சொல்லும்போது அளவு அவரவர் ருசிக்கு தக்கவாறு மாறும். ஆகவே நான் சொல்வது தோராயமான அளவுதான். உங்கள் ருசி ரசனைக்கு ஏற்ப போக போக மாற்றிக்கொள்ளுங்கள். தக்காளி 2 கிலோ, நாட்டு தக்காளியாக இருந்தால் நல்லது. புளி எலுமிச்சம் பழ அளவு. கடுகு பொடி அரை டீஸ்பூன், வறுத்து பொடித்தது. வெந்தயம் பொடி அரை டீஸ்பூன், அப்படியே மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், பெருங்காயம், கல் உப்பு தேவையான அளவு, வெல்லம் 1 டீஸ்பூன், கடலை எண்ணெய் தேவையான அளவு. முக்கியம், ஸ்டவ்வில் தீ எப்போதும் மிதமாக தான் சிம் இருக்கணும். முதலில் தக்காளியை நன்றாக கழுவி ஒரு துணியில் பரப்பி சுமார் அரை மணி நேரம் உலரவிடவும். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நம் கையில் துளி ஈரம் கூட இருக்கக்கூடாது. இருந்தால் எளிதில் கெட்டுவிடும். இப்போது வேண்டிய அளவு, அதாவது தக்காளி வதங்க தேவையான அளவு கடலை எண்ணெயை கடாயில் விட்டு பிரட்டிவிட்டு கொண்டே வதங்க விடவும். தக்காளி தோல் சுருங்கி வரும், அதுதான் பதம். அப்போது தக்காளியை எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆறவிடவும். கடாயில் இப்போது மீதம் இருக்கும் எண்ணெயில் புளியை போட்டு வதக்கவும். புளி வாசம் போய் ரொம்ப மிருதுவாக கலர் மாறும். அப்போது புளியை கடாயிலிருந்து வடித்து எடுத்து தனியாக ஆறவிடவும். கடாயில் மீதமிருக்கும் எண்ணெய் மற்றும் நீரை எடுத்து கொட்டிவிடவும். அது இனி உபயோகப்படாது. மிக்சியில் தக்காளி, புளி, கல் உப்பு போட்டு சாஃப்ட் பேஸ்டாக அரைக்கவும். இப்போ இறுதி கட்டத்திற்கு வந்துட்டோம். கடாயில் புதிதாக கடலை எண்ணெய் விடவும். கொஞ்சம் கடுகு பொரித்ததும் கடுகு பொடி, வெந்தய பொடி, மஞ்சள் தூள், ஆஞ்சலஸ் பெருங்காயம், மிளகாய் தூள் போட்டு அத்துடன் அரைத்து வைத்த தக்காளி புளி பேஸ்டையும் போட்டு கலக்கி வதக்கவும்.
தக்காளி பேஸ்ட் இறுகி லேசாக எண்ணெய் விடவும் ஆரம்பிக்கும். இப்போது அந்த வெல்லக்கட்டியை போட்டு கலக்கி மீண்டும் கொதிக்க விடவும். 5 நிமிடத்தில் கெட்டிப்படும், கலர் மார்மாகும், பச்சை வாசனை போகும், எண்ணெய் விடும். இதுதான் சரியான பக்குவம். எடுத்து நன்றாக ஆற வைத்து கண்ணாடி பாட்டில், காற்று புகா டப்பா, பீங்கான் பாத்திரம் என்று எதிலாவது போட்டு மூடி வைக்கவும். ட்ரை ஸ்பூன் தான் உபயோகப்படுத்த வேண்டும். சூரிய வெளிச்சம் படக்கூடாது. 6 மாதம் வரை கெடாது. முக்கியமாக கவனிக்க வேண்டியது, புளி, உப்பு, கடுகு, வெந்தயம், மிளகாய் பொடி போன்றவை அளவு குறைந்ததே போடுங்கள். போகப் போக உங்கள் ரசனைக்கு ஏற்ப கூட அல்லது குறைத்துப் போடலாம். கடலை எண்ணெயை வேண்டிய அளவு தாராளமாய் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த தொக்கு இனிப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பு என்று எல்லாம் கலந்த மாதிரியான சுவையில் இருக்கும். சமைத்து பாருங்கள். பார்ப்பதோடு நிற்காமல் சாப்பிட்டும் பாருங்க. சமையல் குறிப்பு திரு எம் மோகன். நன்றி, வணக்கம்.